ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் தேவனுடைய காணிக்கையை அபகரித்த ஓப்னி பினெகாஸ் என்பவர்களுடைய பாவம் கர்த்தருடைய சன்னதியிலே மிகவும் பெரிதாயிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருக்கு விரோதமான பாவம் என்றும் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம். இதன் விளைவுகள் என்னவாயிருந்தது? மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள். கர்த்தர் அவர்களை எச்சரித்தார். அதன் பிறகு அவர்களை தண்டித்தார். ஒரே நாளில் இருவரும் இறந்து போனார்கள். அவர்களுடைய தகப்பனும் இறந்து போனான். தலைமுறைகள் வரை மரணம் தொடரும் என்றும் சாபம் பெற்றனர். அது அப்படியே நிறைவேறியது. சவுல் எண்பத்தி ஐந்து ஆசாரியர்களை கொன்று போட்டான். அதில் தப்பிய அபியத்தார் பதவியும் பின்பு பறிக்கப்பட்டது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த ஓப்னி பினெகாசின் காரியம் ஒரு திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அன்று அதை கேட்கிற ஒவ்வொருவனுடைய இரண்டு காதுகளிலும் அது தொனித்துக் கொண்டிருக்கும் என்று தேவன் சொன்னார். அது இன்று நம் ஒவ்வொருவரையும் எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. காணிக்கையை திருடுவது, காணிக்கையை சுரண்டுவது, காணிக்கையை வீணான செலவுகளுக்கு பயன்படுத்துவது, காணிக்கையை விரயம் செய்வது மிகவும் பெரிதான பாவம். தண்டனை கடுமையாக இருக்கும். தமிழ் சொல்லோவிய வேதாகமத்தில் இதை குறித்து இப்படியாக விளக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் ஏதோ கிருபையினால் திருச்சபைகளில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற உங்கள் காணிக்கை கொள்ளைகளும் ஆராதனை அசட்டைகளும் மக்கள் வழிதவறி செல்ல காரணமாகுதல்களும் தேவ சன்னதியை எட்டுகின்றன. குமுறும் உள்ளத்துடன் அவர் அழிக்க சித்தம் கொண்டால் தலைமுறைகள் கூட நிலைப்பதில்லை. ஜாக்கிரதை என்று.
ராஜ்யத்தில் புத்திரர் என்போர் அழைப்பை அசட்டை பண்ணிவிட்டால் வேலி அருகே உள்ள மனிதர் கல்யாண சாலை நிரப்புவார். வேலி அருகே உள்ள மனிதர் கல்யாண சாலை நிரப்புவார்.